ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித கார்லோ அக்யூட்டிஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கின்ற பொழுது அவர் இப்படியாக தன்னுடைய பதிவில் வந்து குறிப்பிடுகிறார். நாம் பிறக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் ஒரிஜினலாக பிறக்கிறோம், இறக்கின்ற பொழுது ஃபோட்டோ காப்பீஸாக நாம் வந்து இறக்கின்றோம். அதாவது நம்முடைய இயல்பை நாம் வந்து இழந்து கடவுளுடைய சாயலை மறந்து நாம் வந்து யாரையோ வந்து பிரதிபலிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய இறுதிக்கட்ட வாழ்வானது இருக்கிறது என்பதுதான் அவருடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது புனிதர்கள் எல்லாருமே நம்மளைப் போல மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க. அதிலும் பெரும்பாலானவர்கள் நம்மளைப் போல அவர்களுடைய தொடக்க காலம் சரியாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இறுதி காலம் அவருடைய முடிவு கடவுளுக்கு உகந்த ஒன்றாக வந்து இருந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட புனிதர்களுடைய வாழ்வை ஒரு முன் உதாரணமாக கொண்டு வாழ நம்முடைய அருங்கொடை இல்லத்தில் பிப்ரவரி மாதம் ஆறு ஏழு எட்டு, அதாவது வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூன்று தினங்களில் ஆயிரத்தி ஐநூறு புனிதர்களுடைய அருளீக்கங்களது கண்காட்சியானது அருட்காட்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இறை மக்கள் நீங்கள் இந்த கண்காட்சியில் நீங்கள் பங்கெடுத்து ஆயிரத்தி ஐநூறு புனிதர்களுடைய பரிந்துரையை ஆண்டவருடைய ஆசிரை பெற்று செல்ல உங்களை அருங்கொடை இல்லம் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன்.